ஆத்தங்கர ஓரத்துல மீன் புடிச்சுக்கிட்டு இருக்கிற கொக்கு கிட்ட ராணி கிளி வந்தது. என்னடி ராதா, வழி தவறி இங்க வந்திருக்க? எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது, அது கேட்கலான்னு. அது எப்படி எந்த விஷயமா இருந்தாலும் உனக்கு தெரிஞ்சு போயிடுது? சரி, அந்த விஷயம் என்னன்னு சொல்லுடி, அது உண்மையா பொய்யான்னு நான் சொல்றேன். ராணி குருவி ராஜா காக்கா ஒரு நேரத்துல காதலிச்சாங்களாமா? ஆ ஆமா, இப்ப அந்த விஷயம் எதுக்குடி? ராஜு காக்காவுக்கும் சசி பறவைக்கும் கல்யாணம் நடந்ததே, ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. என்னடி அந்த பழைய விஷயத்த நோன்ற? என்னடி ஆச்சு? நான் கேள்விப்பட்டது உண்மையா பொய்யா? ஆமாண்டி ராதா, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் ராணி குருவி ராஜா காக்காவை பத்தி பேசல பாக்கல. ராஜா காக்கா கூட அவ்வளவுதாண்டி, சசி பறவை கூட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ராணி குருவிய பாக்கல பேசல. இது வரைக்கும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கவே இல்ல. ஆமா, இத்தனை நாள் ஆனதுக்கு அப்புறம் அந்த பழைய விஷயத்த நீ எதுக்காக தோன்ற? அப்போ ராதா கிளி பக்கத்துல யாராவது இருக்காங்களான்னு அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துச்சு. அந்த பார்வைய கவனிச்ச கொக்கு, ஏ இங்க யாருமே இல்லடி, விஷயம் என்ன சொல்ல? ஏ கொக்கு, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றேன், உன் மனசுலயே வச்சுக்கோ. நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன், நீ மனசுலயே வச்சுக்கோ. இந்த விஷயம் மட்டும் சசி பறவைக்கு தெரிஞ்சதுதான் அவ்வளவுதாண்டி. அந்த விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு, அது உண்மையா பொய்யான்னு நான் பாத்துக்கிறேன். இப்ப கூட ராஜு காக்காவும் ராணி குருவியும் சில இடத்துல பாத்துக்கிறாங்களாமா? கொக்கு ஆச்சரியத்தோட பார்த்து, ஏ ராதா உண்மையா? ஏய் ஆமாடி உண்மைதான். நீ என்ன மெதுவா கேக்குற? நீ வேணும்னா ராணி குருவிக்கிட்டே போய் கேட்டுட்டு வா, அப்ப உனக்கு உண்மை தெரிஞ்சிரும்ல. சரிடி ராதா, ராணி குருவிய பார்த்தப்ப நான் கேட்டுக்கிறேன். இப்ப எனக்கு வேலை இருக்கு, மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கேன்ல. ஏய் உனக்கு மீனை தானே நான் புடிச்சு கொடுக்கறேன், நீ உடனே ராணி குருவி கிட்ட போய் நான் சொன்ன விஷயம் உண்மையா பொய்யான்னு கேட்டுட்டு வா. என்னடி ராதா இவ்ளோ சீக்கிரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வான்னு அவசரமா அனுப்புற? எனக்கு ஒண்ணுமே புரியலடி. அந்த விஷயம் எனக்கு தெரியறதுனால எனக்கு கிடைக்க போற லாபம் தான் என்னடி? ராதா கிளி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. இங்க பாருடி ராதா, உனக்கு வேணா வேலை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு வேலை இருக்குடியம்மா, நீ போ. இங்க பாருடி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுடி, அதனாலதான் மீன் பிடிக்கிறேன். கிளி எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. கொக்கு மீனை புடிச்சுக்கிட்டு இருந்தது. ராதா கிளி ஒரு மரத்துக்கு மேல வந்து உக்காந்துக்கிட்டு சசி பறவைக்கு போன் பண்ணிச்சு. ஆ சொல்லு ராதா. வாணி கொக்குக்கு விஷயத்த சொன்ன, இருந்தாலும் கொக்கு போலடி. அப்படியா, சரி ராதா, நாகினிட்ட போய் சொல்லு. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன் பறவை, நான் மட்டும் நாகினி கிட்ட போக மாட்டேன். அது என்ன பார்த்த உடனே எனக்கே ரொம்ப பயமா இருக்குடி. அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது ராதா, நம்மளுக்குள்ள லட்ச ரூபா பேச்சுவார்த்தை இருக்கு தெரியும்ல. போ நீ இங்கிருந்து. நீ நாகினி கிட்ட போய் சசி பறவை தான் என்ன அனுப்பிச்சின்னு சொல்லு, அப்போ அது ஒண்ணுமே பண்ணாது.
சசி பறவை போனை கட் பண்ணிச்சு. அப்போ ராதா கிளியும் போனை கட் பண்ணிட்டு அங்கிருந்து பறந்து போச்சு. நாகினி வீட்ல இருக்கிறாளோ இல்லையோ, சரி அவளை பார்த்து விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த காட்டுல இருக்கிற ஒரு புத்துக்கிட்ட வந்து உக்காந்துச்சு. புத்துக்கிட்ட வந்து உக்காந்து புத்துக்குள்ள எட்டி பார்த்துச்சு. நாகினி படுத்துக்கிட்டு இருந்தது. வயிறு நிறைய முட்டையை சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்குது. நாகினி எந்திரிக்கிற வரைக்கும் இங்கே இருக்கிறேன், நான் இங்கே இருந்தே ஆகணும், சரி இருக்கிறேன், வேற வழியே இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு புத்து மேல உக்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டே இருந்தது. அந்த நேரம் பார்த்து காக்கா இன்னொரு பக்கம் சசி பறவைக்காக வெளியில இருந்து பழங்களை கொண்டு வந்தது. சசி பெட்டு மேல உக்காந்து இருக்கிற பறவை கோவமா, ஆ என்ன சொல்லுங்க. சசி, எதுக்கு அவ்வளவு கோவமா இருக்க? ஆமா ஆமா, என்ன பார்த்தாவே உங்களுக்கு கோவமா இருக்கிற மாதிரி தானே தெரியும், அன்பு தெரியாதே. சசி, நான் அப்படி சொல்லலையே. ஆமா ஆமா, நீங்க சொல்லணுமா? உங்க வார்த்தையை கேட்டாவே தெரியுதே எனக்கு எப்படி இருக்கீங்கன்னு. ஏன் நீ ஏதோ ஒரு மாதிரியா பேசுற? நான் அழுவ மூஞ்சி தானே, அதனாலதான் என் மூடு எப்பவுமே இப்படியே இருக்கும். நான் ராசி இல்லாதவ, எப்ப அழுந்துகிட்டே இருப்பேன். இன்னும் சொல்லணும்னா நீங்க இந்த வீட்ல இருந்தா நான் சந்தோஷமாவே இருக்க மாட்டேன். நீங்க இந்த வீட்ல இல்லைன்னா தான் நான் சந்தோஷமா இருப்பேன். போதுமா? இப்ப உங்களுக்கு சமாதானமாச்சா? என்ன ஆச்சு சசி, எதுக்காக அப்படி பேசுற? ஏனோ கொஞ்ச நாளாவே நீ என்கிட்ட இதே மாதிரி கோவமா தான் பேசுற. நான் பேசினாவே எரிஞ்சு எரிஞ்சு விழுவுற. முதல்ல என்கிட்ட எப்படி பேசுவ, இப்போ என் பொண்டாட்டியா சரியா பேசுறதே இல்ல. நீ ரொம்ப மாறிட்ட சசி. ஆமா ஆமா தெரியுது, யாரு மாறி இருக்காங்க மாறல அப்படின்னு. இப்படி திரும்பி என்ன பாரு சசி. உங்களோட மாஜி லவர் கூட சுத்திக்கிட்டு இருக்கும் போது எனக்கு உங்களை பார்க்க பிடிக்கல. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ராஜா காக்காவுக்கு ரொம்ப கவலையாயி கண்ணீர் விட்டுச்சு. அத பார்த்து பறவையும் கண்ணீர் விட்டது. பறவை தன்னோட மனசுல, மாமா என்ன மன்னிச்சிடுங்க, என் வார்த்தையால உங்களை சாகடிக்கிறேன்னு தெரியுது. ஆனா என்ன பண்றது, எனக்கு வந்திருக்கிற கேன்சர் உங்ககிட்ட இருந்து என்ன தூரமா பிரிச்சு கொண்டு போகுதுன்னு நான் எப்படி சொல்லுவேன்? அதனாலதான் உங்களை நான் திட்டுறேன், உங்களை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தது. கவலையோட ராஜு காக்கா, இங்க பாரு சசி, நீ என்ன திட்டு ஆடி என்ன வேணா பண்ணு, மாஜி லவர்கிட்ட நான் போறேன்னு மட்டும் சொல்லாத. நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிற உன் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், உன்னை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ராணி குருவிய நான் பார்க்கல, பேசல, அது இருக்கிற இடம் பக்கமே நான் தலை வச்சு படுக்கல. நம்ப மாட்டேங்க. அவளோட பேரை ஞாபகம் வச்சிருக்கிற நீங்க அவளோட அன்பை கூட மறந்திருக்க மாட்டீங்க. இல்ல சசி, இல்ல. இத்தனை காலமா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஒரு நாளாவது ராணி குருவி பத்தி சொல்லிருப்பேனா? சசி பறவை மறுபடியும் கோவமா, போத நிறுத்துங்க, ராணி குருவி ராணி குருவின்னு அவளோட பேரை என் முன்னாடி சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. சசி, நான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேனா நீ அதுக்கப்புறம் சந்தோஷமா இருந்துருவியா? ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். அப்போ ராஜு காக்கா அழுந்துகிட்டே கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போச்சு. ஓஹோ, என் வாயால இந்த வார்த்தை எப்ப வரும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தீங்களா? ராஜு காக்கா அந்த வார்த்தையை கேட்டு கதவுகிட்டயே நின்னுக்குச்சு.
நான் வாயை திறந்து சொல்றேனே இல்லையோ, வீட்டை விட்டு வெளியே போக ரெடியா இருக்கீங்க. நீ தானே சசி, நான் வீட்டை விட்டு வெளியே போனா நீ சந்தோஷமா இருக்குவேன் அப்படின்னு என்கிட்ட சொன்ன. அதுக்குதான் சசி நான் வீட்டை விட்டு வெளியே போறேன். ஆமா ஆமா, நீங்க தெளிவா என் வாயில இருந்து இந்த வார்த்தை வரட்டும், மெதுவா ராணி குருவி கிட்ட போனோன்னு தானே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏதாவது கேட்டா நீயே தானடி சொன்ன ராணி குருவி கிட்ட போன்னு, அதனாலதான் போயிட்டேன்னு சொல்லுவீங்க, அப்படித்தானே? ராஜு காக்கா எதுவுமே பேசாம வாசப்படியிலே நின்னுகிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டே இருந்தது. ஒரு காட்டுல ஒரு குருவி இருந்தது. தான் தான் ரொம்ப புத்திசாலின்னு மத்த பறவைங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தது. அது சொல்றத கேட்டு அங்க காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்களும் அப்பாவி குருவி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. குருவிக்கு ஒரு பரீட்சை வைக்கணும்னு கிளியும் புறாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பரீட்சை வைக்கலாம் அப்படிங்கிற ஆலோசனை நல்லா இருக்கு, என்ன பரீட்சைன்னு நீயே சொல்லிடு. பரீட்சை வைக்கலான்னு தான் நானும் முடிவெடுத்தேன். ஆனா என்ன பரீட்சை வைக்கிறதுன்னு தான் எனக்கு யோசனை வரல. அதனால என்ன பரீட்சை வைக்கலான்னு நீயே முடிவு பண்ணு. இது நல்லா இருக்கு பறவை, பரீட்சை வைக்கலான்னு முடிவு பண்ணது நீ இப்ப உடனுக்குடனே பரீட்சை வைனா நான் என்ன பண்றது? எனக்கு எதுவுமே புரியல. கிளி, எனக்கு ஒரு யோசனை. டைமை வேஸ்ட் பண்ணாம என்ன பரீட்சைன்னு சொல்லு பறவை. 3 கட்டைய கொண்டு வந்து குருவிகிட்ட குடுக்கலாம். அப்போ கிளி, என்ன கிளி புரியலையா? இரு, நான் இன்னும் சொல்லி முடிக்கல. அதான் சொன்ன வந்தேன் பறவை, 3 கட்டை வச்சு சமைக்க சொல்றியா? இல்ல, அதுல சமையல் செய்யு சொல்லுவேன். அந்த விஷயத்த கேட்டு கிளி கேவலமா பறவைய பார்த்தது. 3 விறக வச்சு சிக்கன் குழம்பு செய்ய சொல்லுவியா, மட்டன் குழம்பு செய்ய சொல்லுவியா, சாப்பாடு செய்ய சொல்லுவியா, அதுவும் இல்லனா ஃபிஷ்ஷ செய்ய சொல்லுவியா? சொல்லு பறவை, என்ன செய்ய சொல்லுவ? எப்ப பார்த்தாலும் திங்கிறது மேலேயே உன்னோட யோசனையா? ஏ கிளி, என்ன வாய் இருக்குன்னு அதிகமா பேசுவியா? யோசிச்சு பேச மாட்டியா? கொஞ்ச நேரம் இருக்கியா, இல்ல நீயே பேசிக்கிட்டு இருப்பியா? சரி, என்னன்னு நீயே சொல்லு. 3 விறக வச்சு பத்த வையேன்னு சொல்லுவேன். தீப்பெட்டிய கொடுத்தா யாரு வேணாலும் பத்த வைக்கலாம். ஆனா இந்த குருவி பத்த வைக்காதா? நீயே சொல்லு பாக்கலாம். ஐயோ கிளி, நம்ம தீப்பெட்டி பில்லு எதுவுமே கொடுக்க மாட்டோம். வெறும் விறகு மட்டும் தான் கொடுப்போம். எப்படி பத்த வைக்குதுன்னு அது குருவியோட புத்திசாலித்தனத்துல தான் இருக்கு. அது மட்டும் பத்த வச்சதுன்னா அப்ப அதுக்கு புத்தி இருக்குன்னு நம்ம எல்லாரும் ஒத்துக்கலாம். அது மட்டும் நம்ம சொன்ன வேலையை செய்யலனா அதுக்கு புத்தி இல்லைன்னு நம்மளே முடிவெடுக்கலாம். அப்புறம் இன்னும் எதுக்காக யோசிக்கணும் பறவை? எல்லா பறவைங்களையும் கூப்பிடு, கிளிக்கு வச்சிருக்கிற பரீட்சைய ஆரம்பிக்கலாம். அப்ப தெரியும்ல, குருவி உண்மையிலேயே புத்திசாலியா இல்லையான்னு. ஐயோ கிளி, எது ஒண்ணு கூட நம்மளே செஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. அதிரடியா பிளான் பண்ண மாதிரி தான் இருக்கணும். அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் நம்ம புத்திசாலித்தனத்தினாலதான் இந்த பறவைக்கு பரீட்சை வச்ச மாதிரி இருக்கணும், அப்படிதானே?
ஆமாங்கிளி, இன்னைக்கு இல்லனா நாளைக்காவது குருவி வரும். அதோட புத்திசாலித்தனத்தை பத்தி நம்ம கிட்ட சொல்லும். அப்ப நம்ம திடீர்னு அதுக்கு பேசி வச்ச மாதிரியே பரீட்சைய கொடுத்துடலாம். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அதுக்குள்ள மழை ஆரம்பிச்சது. நைட்டு பகலொன்னு இல்லாம மழை பேஞ்சுக்கிட்டே இருந்தது. அதனால பறவைங்க எல்லாமே வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே நல்லா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததுங்க. மழை அதிகமானதுனால அங்க நதியில தண்ணியும் அதிகமாயிடுச்சு. இப்படி ரொம்ப நாள் மழை பெஞ்சு அன்னைக்குதான் வெயில் அடிச்சது. அதனால எல்லா பறவைங்களும் நதிக்கரைக்கு வந்தாங்க. இங்க பாருங்க, நம்ம எல்லாருமே இன்னைக்கு எதுக்காக இந்த ஆத்தங்கரை ஓரத்துல வந்து சேர்ந்திருக்கோன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே? எனக்கு தெரியாது கழுகு. அது என்ன குருவி அப்படி சொல்ற? நீ புத்திசாலியாச்சே, உனக்கு தெரியாம இருக்குமா என்ன? எங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்காக தெரியல குருவி? ஆமா ஆமா, எனக்கும் ரொம்ப நல்லா தெரியும். ஆனா மறந்துட்டேன். நான் ரொம்ப புத்திசாலி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல. நம்ம இங்க எதுக்காக வந்தோன்னு உனக்கு தெரியும் தானே? சொல்லு குருவி, அப்ப எதுக்காக நம்ம இங்க வந்தோன்னு சொல்லு பாக்கலாம் அப்படின்னு கேட்ட உடனே என்ன சொல்றதுன்னே தெரியல. சொல்லு குருவி, என்ன யோசிக்கிற? இங்க வந்தவங்க எல்லாரும் என்ன மன்னிக்கணும். நான் குருவியோட புத்திசாலித்தனத்துக்கு ஒரு பரீட்சை வைக்கலான்னு இருக்கேன். வெய்யு வெய்யு, அதோட புத்திசாலித்தனத்தை நம்மளும் பார்க்கலாம். சரி சரி, நானும் இதுக்கு ஒத்துக்கிறேன். எப்ப பார்த்தாலும் குருவி தான் தான் புத்திசாலின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதோட புத்திசாலித்தனத்துக்கு நீ ஒரு பரீட்சை வைக்கிறது தப்பில்ல. என்ன குருவி, உன்னோட புத்திசாலித்தனத்துக்கு கிளி பரீட்சை வைக்கிதான், ரெடியா இருக்கியா? நானும் ஒத்துக்கிறேன் கழுகு. நான் புத்திசாலின்னு முடிவெடுக்க இதுதான் சரியான நேரம்னு நானும் ஒத்துக்கிறேன். கிளி மட்டும் இல்ல, நீங்க காக்கா பறவை இப்படி யாரு பரீட்சை வச்சாலும் நானு ரெடியா இருக்கேன். கிளி, டைமை வேஸ்ட் பண்ணாம குருவியோட பரீட்சை என்னன்னு சொல்லு. சரி கழுகு, இப்ப வச்சிடுறேன். பறவை நீ போய் ஒரு விறகு கொண்டு வா. காக்கா போ, நீயும் விறகு கொண்டு வா. கொக்கு நீயும் போய் ஒரு விறகு கொண்டு வா. அப்போ எல்லா பறவைங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டு 3 பேரும் 3 பக்கம் போனாங்க. இப்படி 3 பேரும் 3 விறகு துண்டை தூக்கிட்டு வந்தாங்க. அத மூணையும் குருவியோட முன்னாடி வச்சாங்க. குருவி சந்தோஷப்பட்டது. இங்க பாரு கிளி, நீங்க 3 பேரும் 3 விறகு கொடுத்திருக்கீங்க. இத நான் பத்த வைக்கணும். நீங்க யாருமே பில்லு தீக்குச்சி கொடுக்க மாட்டீங்க. இருந்தாலும் யாரோட உதவி இல்லாம நான் இத பத்த வைக்கணும், அப்படிதானே? ஆமான்னு சொல்ற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. சரி, நீங்க எல்லாருமே பாத்துக்கிட்டு இருங்க, நான் இப்ப உங்க கண்ணு முன்னாடியே இத பத்த வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் 2 கல்லை கொண்டு வந்துச்சு. அதே மாதிரி அந்த கல்லை முன்னாடி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் போய் காஞ்சு போன இலைங்களை கொண்டு வந்து முன்னாடி வச்சுச்சு. பறவைங்க எல்லாருமே குருவி என்ன பண்ணுதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. குருவி கல்லை தேய்ச்சி தேய்ச்சி அந்த இலைங்களை பத்த வச்சது. அதே தீயால விறகையும் பத்த வச்சது. இப்படி அங்க இருக்கிற விறகுங்க தீ புடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. எல்லா பறவைங்களும் அது பார்த்து ஷபாஷ்ன்னு சொன்னாங்க. எல்லாரும் குருவிய பார்த்து கை தட்டு தட்டுனாங்க.
இப்பவாவது நான் புத்திசாலின்னு நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அது போதும். இப்ப நம்ம எல்லாரும் எதுக்காக இங்க சேர்ந்தோன்னு சொல்றேன், கேட்டுக்குங்க. ஆ சொல்லு குருவி. மழை காலம் ஆரம்பமாயிடுச்சு. இதுக்கப்புறம் எப்ப மழை வரும்னு சொல்ல முடியாது. நம்ம ஊருக்குள்ள இருக்கிற ஆறு கிணறு எல்லாமே நிறைஞ்சிருக்கு. மழை அதிகமா வந்ததுனால ஏரியெல்லாம் நிறைஞ்சு கிடக்கு. அதனால இன்னும் காத்து மழை அதிகமா பேஞ்சதுன்னா நம்ம தண்ணியில அடிச்சுட்டு போயிடுவோம். அது மட்டும் இல்லாம நம்ம கூட அப்படின்னு சொல்லும்போது எல்லா பறவைங்களும் குருவிய பார்த்தாங்க. இங்க பாரு குருவி, உன்னோட புத்திசாலித்தனத்தினால நம்ம இந்த அதிகமா பெய்யுற மழையில எங்க வீடு கட்டுனா நம்மளுக்கு எந்த அபாயமும் வராதுன்னு நீயே சொல்லு. ஆ சரி காக்கா, எல்லாரும் என் வீட்டாண்ட வாங்க, என் வீட்டை உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளவுதான் மழை வந்தாலும் என் வீடு எந்த ஆபத்தும் வராது. அந்த மாதிரி என் வீட்டை காட்டியிருக்கேன், வாங்க என் கூட. எல்லாரும் கேளுங்க, குருவி கட்டியிருக்கிற வீட்டுக்கு போலாம். சரி வாங்க, இந்த புத்திசாலி குருவி வீட்டை எங்க கட்டிருக்கு, எப்படி கட்டிருக்குன்னு பாத்துக்கலாம். எல்லா பறவைங்களும் காஞ்சி போன ஒரு மரத்துக்கு மேல குருவி கட்டியிருக்கிற வீட்டை பார்த்தாங்க. எல்லா பறவைங்களும் அந்த வீட்டை பார்த்து ரொம்பவே கோவப்பட்டாங்க. மரத்தை வெட்டி இப்படி வீடு கட்டிக்கிட்டியா? இங்க பாரு காக்கா, கோவப்படாத, அது காஞ்சி போன மரம். அந்த மரத்தை நான் வெட்டல, ஒண்ணுமே பண்ணல. சரியா அந்த மரத்தை பாரு, மழையில பிரச்சனை வரும்னு நானே யோசிச்சு காடு முழுக்க சுத்துனேன். காஞ்சி போன மரத்தை தேடினேன். அப்பதான் எனக்கு இந்த மரம் கிடைச்சது. வீட்டை கட்டிக்கிட்டேன். இல்ல, இந்த குருவி பொய் சொல்லுது, இதோட பேச்ச கேட்க மாட்டேன். இல்ல பறவை, நான் உண்மையிலேயே மரத்தை வெட்டல. எல்லாரும் கேட்டுக்குங்க, இந்த குருவி நம்ம கூட இருந்து மரத்தை வெட்டி காட்டுக்குள்ள வீடு கட்டினதுனால இந்த பறவைய ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன். நம்மளுக்குள்ள இருக்கிறவங்க யாருமே குருவி கிட்ட பேசக்கூடாது. இந்த குருவிக்கு எந்த ஒரு உதவியும் செய்யக்கூடாது. குருவி இதுக்கப்புறம் இங்கே இருக்கும். நம்ம எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க. இப்படி கழுகு சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் அங்கிருந்து பறந்து போயிட்டாங்க. இப்படி நாட்கள் போச்சு. சாப்பாட்டுக்காக குருவி அந்த காட்டுக்குள்ள போகுமே தவிர ஆனா எல்லா பறவைங்களும் பார்த்தாலும் பேச மாட்டாங்க. குருவி பேசணும்னு நினைச்சு கிட்ட போனாலும் எந்த பறவையும் பேசாம போயிடுவாங்க. இப்படி குருவி கவலைப்பட்டுக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்தது. இடி மின்னலோட மழை வந்துச்சு. தண்ணி நிறைஞ்சு போச்சு. இப்படி தண்ணி நிறைஞ்ச உடனே வீட்டுக்குள்ள இருக்கிற பறவைங்க எல்லாம் பயந்தாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு எந்த பறவைக்கும் தெரியல. நான் இப்பவே குருவி கிட்ட போறேன், குருவி கூட அதோட வீட்டுல இருக்கேன். இப்படி பறவை மழையில நனைஞ்சுக்கிட்டே குருவியோட வீட்டுக்கு போச்சு. மழையில காக்காவோட வீடு கழுகோட வீடு முழுங்கி போச்சு. அவங்க ரெண்டு பேரும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போனாங்க. பறவை குருவியோட வீட்டுக்கு வந்துச்சு. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ரெண்டு பறவைங்களும் கத்திக்கிட்டு இருந்தது. பறவை, கழுகும் காக்காவும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போறாங்க, அவங்கள காப்பாத்தலாம் வா. அதெல்லாம் எனக்கு தெரியாது குருவி, நீ வேணா போய் காப்பாத்து அப்படின்னு சொன்ன உடனே குருவி வீட்டை விட்டு வெளியே வந்தது. காக்காவும் கழுகும் அந்த தண்ணியில அடிச்சுக்கிட்டு போனாங்க. ஆனா குருவிதான் அவங்கள காப்பாத்தி தன்னோட புத்திசாலி வீட்டுல கொண்டு வந்து உட்கார வச்சது. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.